வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாதவன் நயன்தாரா நடிப்பில் இன்னைக்கு வெளியாகிருக்கும் டெஸ்ட் படத்தினுடைய கதையை பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த டெஸ்ட் படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். சரவணன் குமுதா இவங்க ரெண்டு பேரும் தம்பதிகள். இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. சரவணன் வந்து ஒரு இப்போ தற்சமயம் ஒரு கேன்டீனை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பேசிக்காக அவர் ஒரு சயின்டிஸ்ட்டு, யூக்குள் அவர் MITயில் படித்து அமெரிக்காவில் போய் படித்தவர், நல்ல ஒரு டேலண்டான ஆள். அவர் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று வச்சுருக்காரு. அதாவது தண்ணியிலேருந்து பெட்ரோல் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் வச்சுருக்காரு. ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கு அவர்கிட்ட பணம் இல்லை. கவர்மெண்ட்டுக்கிட்டலாம் போய் கேட்டு பார்க்குறாரு. அது வந்து இன்னும் ஆரம்ப கட்ட ஸ்டேஜ்லேயே போயிட்டுருக்குது. அதுவே இவருக்கு ஒரு சரவணனுக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல். அவருடைய மனைவி குமுதா, இவங்க வந்து ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சராக இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவங்களுக்கு குழந்தை இல்லை. நம்ம வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்து நம்மளை அம்மான்னு என்னைக்கு கூப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு குழந்தை இல்லாத கவலையில் இவங்க வந்து மன உளைச்சலில் இருக்காங்க. ஏன்னா வயசாகிட்டே போயிட்டுருக்குது. இதாம்மா உனக்கு லாஸ்ட்டு, IVFலையாவது எப்படியாவது ட்ரை பண்ணி நீ வந்து குழந்தை பெற்றுக்கு ட்ரை பண்ணு அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லிடுறாங்க. இது ஒரு பெரிய மன உளைச்சலாக இவங்களுக்கு குமுதாக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு குடும்பத்தில் வந்து அர்ஜுன் இருக்கார். அவருடைய மனைவி பேர் பத்மா. அவங்களுக்கு ஒரு பையன் ஆதின்னு சின்ன பையன். இந்த அர்ஜுன் வந்து இந்திய கிரிக்கெட்டில் இருக்கிற மிகப்பெரிய கிரிக்கெட் வீரர் இவர். இப்போ வந்து அவருடைய கேரியர் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டே வருது. அவருடைய கேரியரை வந்து பெஸ்ட்டாக மறுபடியும் கம்பேக் கொடுக்கணுன்னா இப்போ தற்சமயம் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு டெஸ்ட் மேட்ச்சு, 5 டெஸ்ட் மேட்ச்சு நடக்குது. அதில் இந்தியா 2த்துல ஜெயிக்குது, பாகிஸ்தான் 2த்துல ஜெயிக்குது. ஒரு மேட்ச்சு ஃபைனலாக சேப்பாக் கிரவுண்டில் இப்போ நடக்க போகுது. அதில் இவர் வந்து அர்ஜுன் வந்து தன்னுடைய திறமையை நிரூபித்து மறுபடியும் கம்பேக் கொடுக்கறதுக்காக அவர் ஒரு பெரிய மன உளைச்சலில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அவருடைய குழந்தைய வேற கடத்திக்கிட்டு மிரட்டுறாங்க. இப்போ இந்த குழந்தைய கடத்தினவங்க வந்து குழந்தைய நான் வந்து உயிரோட விட்டுணுன்னா நீ இப்போது பாகிஸ்தான்கிட்ட நடத்துகிற இந்த டெஸ்ட் மேட்சில் தோக்கணும், பாகிஸ்தான்கிட்ட வந்து இந்தியா தோக்கணும், அதுக்கு நீ வந்து இந்த மேட்ச்சில் ஆடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அர்ஜுனுக்கு வந்து இந்த டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா ஜெயிக்கணுமா, இல்லை பாகிஸ்தான் வந்து ஜெயிக்கணுமா, இல்லை நம்ம குழந்தை முக்கியமா?
அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மன உளைச்சலில் அவர் இந்த டெஸ்ட் மேட்சை விளாடின்னு இருக்கார். இப்போ இந்த ரெண்டு ஃபேமிலியும் ஒரு கோட்டில் கொண்டு வந்து ஒரு புள்ளியில் இணைச்சி இந்த ரெண்டு குடும்பத்தினுடைய பிரச்சனையை என்னவா நடக்குது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த சரவணன் என்ற கேரக்டரில் வந்து மாதவன் நடிச்சிருக்காரு. அவருடைய மனைவி குமுதா என்ற கேரக்டரில் வந்து இவங்க நயன்தாரா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து கதை, திரைக்கதை எல்லாத்தையும் விட இந்த கேரக்டரை வந்து இவங்க ரெண்டு பேரும் ஏற்று நடித்து அது ஒரு சிறப்பான இந்த நடிப்பை இவங்க வெளிப்படுத்துனதே இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே இவங்க ரெண்டு பேருடைய ஆக்டிங் தான். அதுவும் குறிப்பாக வந்து மாதவனுடைய ஒரு ஆக்டிங் வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கார் மாதவன். ஒரு சில ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து அவருடைய பிரச்சனை ஒன்று ஏற்பட்டு பட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து கதவெல்லாம் உடச்சிட்டு உள்ளே வந்து விழுவார். அப்போ நயன்தாரால குடிச்சிட்டு வந்தியா நீ, ஆ இப்படிலாம் கூட பண்ணுறியா நீ, ம் போப்போ எழுந்து உள்ளே போ அப்படின்னோடனே, ஆமாம் குடிச்சிட்டு தான் வந்தேன், என்ன பண்ணுவே நீ, ஆ நீ சொன்னால் நீ டீச்சரு, டீச்சர் அம்மா சொன்னால் உட்காரணும், டீச்சர் அம்மா சொன்னால் நிற்கணும், டீச்சர் அம்மா சொன்னால் சாப்பிட்ணும், டீச்சர் அம்மா சொன்னால் அப்பா வாயிடணும், எல்லாம் உன் இஷ்டத்துக்கு நடக்கணும், என்னெல்லாம் நீ எல்லாம் வந்து மதிக்கிறியா நீ அப்படின்ற மாதிரி அந்த குடிச்சிட்டு வந்து ஒரு சீன் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். அதே மாதிரி கிளைமாக்ஸில் அவ நயன்தாராவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, குமுதா நீ ஐவிஎஃப் டெஸ்ட்டுக்காக இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிற, ப்ரொசீஜர் முடிஞ்ச உடனே அப்படியே போயிடு குமுதா, தயவுசெய்து இங்கே வந்துடாத அப்படின்னு சொல்லி அந்த அழற இடமும் இந்த ரெண்டு இடத்துல மாதவன் வந்து அட்டகாசம் பண்ணியிருக்கார். அதே மாதிரி இந்த குமுதா கேரக்டரில் வந்து நயன்தாராவுடைய ஆக்டிங்கையும் சொல்லி தான் ஆகணும். ஒரு இடத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய சண்டை ஒன்று ஏற்பட்டு போயிடும். அந்த சண்டையில் 24 வயசில் உன்னை நம்பி வந்தேன், நீ கடைசியில் ஏமாத்துக்காரனாக இருக்கிற, இந்த ப்ராஜெக்ட்டு அது இது நான் இந்தியாவே பெரிய இதில் கொண்டு வந்துடுவேன், தண்ணியிலேருந்து பெட்ரோல் கண்டுபிடிப்பேன் அப்படியே இப்படின்னு சொல்லி 10 வருஷமாக என் வாழ்க்கையை நீ கெடுத்துட்ட, உனக்காக என் வாழ்க்கையை நான் 10 வருஷம் தள்ளி போட்டேன், எனக்கு இப்போ குழந்தையே இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சமாச்சும் வருத்தம் இருக்குதா உனக்கு? நீ என்னடானாக்கா குடிச்சிட்டு குடிச்சிட்டு உடம்பெல்லாம் கெடுத்துக்கிட்டு இப்போ ஊர் உலகெல்லாம் என்ன மலடின்னு சொல்கிறாங்க, உன்னால் ஒரு குழந்தைய கொடுக்க முடியுமா, ம் எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்டு அப்படியே பொங்கி வெடித்து எழுற சீனில் வந்து நயன்தாரா அவனோட ஆக்டிங்கை சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் தான் இந்த படத்தில் இவங்களை ரெண்டு பேருடைய ஆக்டிங்கும் இந்த படத்தில் மற்ற விஷயம் எல்லாத்தையும் நமக்கு மறக்கடிச்சிருது. அதுக்கு அடுத்தது நம்ம சொல்ல வேண்டியது வந்து அடுத்த ஃபேமிலி, இந்த அர்ஜுன் பத்மா ஃபேமிலி, அவங்களுடைய குழந்தை ஆதி. இந்த அர்ஜுன் கேரக்டரில் சித்தார்த் நடிச்சிருக்காரு. அவர் தான் கிரிக்கெட் பிளேயராக வராரு. அவங்களுடைய மனைவி பத்மான்ற கேரக்டரில் வந்து மீரா ஜாஸ்மின் நடிச்சிருக்காங்க. குழந்தைய காணாமல் அப்படின்னு சொல்லிட்டு நான் தவிச்சின்னு இருக்கிறேன், நீ பாட்டுன்னு கிரிக்கெட் விளையாட போறியா அப்படின்னு சொல்லி அர்ஜுன் இப்போ சித்தார்த்தனுடைய சட்டையை பிடிச்சின்னு அவங்க மீரா ஜாஸ்மின் உலுக்கி, நீ எல்லாம் ஒரு அப்பா குழந்தைய காணான்ற கிரிக்கெட் அவனுக்கு அப்படின்னு சொல்லி கதற இடம் வந்து மீரா ஜாஸ்மின் நல்லா பண்ணியிருக்காங்க. அதேமாரி சித்தார்த்தம் அந்த கடைசி கிளைமேக்ஸில் அந்த குழந்தை மேலே இருக்கிற பாசம் முக்கியமாக, நம்ம இந்தியாவை வந்து ஜெயிக்கிறது முக்கியமாக அப்படின்ற மன உளைச்சலை நல்லா வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகிருக்குது. இதை வந்து தியேட்டர்லேயே இவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். சூஷ்ம தரிசினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் வந்தது. அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து தியேட்டரில் வரும்போது இந்த படம் வந்து தாராளமாக வந்திருக்கலாம். ஏன்னா தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகிற அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு ஒர்த்தான படம் தான். இருந்தாலும் இது ஓடிடியில் வந்தால் நிறைய இடத்துக்கு ரீச் ஆகும் அப்படின்னு நினச்சி இந்த படத்தை வந்து இப்படி ஐடியா பண்ணி இது பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. மொத்தத்தில் இந்த படம் வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து கொஞ்சம் டல்லாக தான் போகும். அதுக்கப்புறம் வந்து இந்த படம் வந்து ஒரு சரியான ஸ்பீடில் போயிட்டு கடைசி அந்த ஒரு 45 மினிட்ஸ் வந்து சீட்டேஜ் த்ரில்லர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த படத்தை வந்து முடிச்சிருக்கிறார் இந்த படத்தினுடைய டைரக்டர் சசிகாந்த். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தேட்டரில் போய் பார்த்தோன்னா 1000 2000ன்னு செலவாகும். அந்த இதுவெல்லாம் இல்லாமல் வீட்லேயே உக்காந்து ஒரு அருமையான ஒரு படத்தை வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடச்சுன்னா இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். இந்த படம் வந்து உங்களை நிச்சயமாக வந்து உங்களை வந்து திருப்திப்படுத்தும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.